வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இன்னுமே வந்து இந்த பிசாசுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே இருக்கிற ஆசை வந்து குறையாம தான் வந்து இருக்குது. என்னடா இது வந்து ஒரு பக்கம் வந்து மொத மனைவி வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களை எல்லாரையும் வந்து நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து மனைவியை வந்து தூக்கி வந்து விஜய் வந்து கொண்டாடிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு பேருமே வந்து இருந்தாலுமே வந்து நான் வந்து விஜயை தான் வந்து இன்னும் வந்து மனசார என் மாமனாக வந்து நினச்சிட்ருக்கேன், என் கணவராக வந்து நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் இருக்கிற பொருளை எல்லாத்தையும் வந்து தூக்கி உடச்சி விட்டுருக்காங்க இந்த ரஞ்சிதா இருந்துட்டு. அப்போ என்ன தான் வந்து இவளுக்கு வந்து வேணும், விஜய் தான் வந்து வேணுமா? விஜய் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இவ வந்து எனக்கு வந்து மாமா தான் வந்து வேணும், மாமா தான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னுமே வந்து சுற்றிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த லெவலுக்கு வந்து இவளுக்கு வந்து பைத்தியம் வந்து முத்திக்கிட்டு இருக்கு போல். சரி ஓகே, அதுவும் இல்லாமல் அந்த பொருளெல்லாம் வந்து எடுத்து உடைக்கும் போது வந்து என்னாச்சு உனக்கு வந்து என்ன பைத்தியம் ஆகிடுச்சா வந்து ரஞ்சிதா, எதுக்காக வந்து இப்படி வந்து எடுத்து வந்து போட்டு வந்து உடைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து கேட்கவும், எனக்கு வந்து இன்னுமே வந்து என் மனசில் வந்து விஜய் மாமா தான் இருக்கார், என்னால் வந்து மாற்றிக்க முடியல, என்னால் வந்து மற்றவங்கள யாரையும் வந்து நினைக்கவும் வந்து தோணலை எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாத, அந்த மல்லியை வந்து கண்டிப்பாக நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து எப்படியாச்சும் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்திடுறேன், அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து உன் கையில் வந்து ஒப்படைச்சிடுறேன், நீ வந்து என்னன்னாலையும் பண்ணிக்கோ, உன்னுடைய வாழ்க்கையை வந்து நான் வந்து எப்படியாச்சும் வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யார் ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. என்னடா இது, இவ வந்து இப்படி வந்து பேசுகிறாளா, அப்போ விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து கன்வின்ஸ் வந்து பண்ணிடுவாளா, இல்லை மறுபடியும் இந்த அக்கான்ற வேஷத்தை வந்து மறுபடியும் வந்து போட்டுட்டு வந்து விஜய்கிட்ட வந்து போய் நிற்பாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கேள்வியெல்லாம் வந்து வருதுங்க. கண்டிப்பாக வந்து அக்கான்ற ஒரு வேஷத்தை வந்து போய் போட்டுட்டு போய் நின்றா கண்டிப்பாக விஜய் வந்து ஏற்றுக்க போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று வழி வந்து உண்டாகணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. ஆனால் ராஜேஸ்வரி வந்து போய் எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன், இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு மூலியமாக வந்து அவங்கள வந்து நான் வந்து மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இந்த வேலையை வந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து இந்த வேலையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் வந்து வேண்டிக்கலாம். இவ வந்து சும்மா வந்து ரஞ்சிதா வந்து நம்ப வைக்கிறதுக்காக வந்து நான் வந்து மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்திடுறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உன் கையில் வந்து விஜய் வந்து தூக்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் என்ன, விஜய் வந்து பொம்மையாக தூக்கிட்டு வந்து உடனே வந்து கொடுக்கறதுக்கு அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. மல்லியை வந்து துரத்தணும்னு நினைக்கிறது வந்து உன்னால் வந்து சாத்தியமே கிடையாது. ஏன்னா வந்து விஜய் வந்து ஃபஸ்ட்டு வந்து உன் பேச்சை வந்து கேட்டுட்டு அக்கா அக்கான்னு சொல்லிட்டு வந்து மல்லி மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ வந்து மல்லி வந்து என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து விஜய் வந்து கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். அப்படி இருந்துமே வந்து நீ வந்து நம்ம விஜயை வந்து மல்லியை வந்து துரத்திட்டு விஜயை வந்து உன் கையில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த தைரியத்தில் வந்து இவ வந்து அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. சுத்தமாக வந்து அதுவும் வந்து புரிய வரல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதையும் நம்பிக்கிட்டு அந்த ரஞ்சிதா இருந்துட்டு சைலண்ட்டாக வந்து போயிட்டாங்க. எப்படியாச்சும் வந்து எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விடிவு காலம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அப்படியே வந்து ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் அதில் வந்து வச்சுட்டு வீடியோ வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன பண்ணுற பாப்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ரேணுகம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியா, நானும் வந்து உன் கூட வந்து வீடியோ வந்து எடுக்கலாமா, நம்ம ரெண்டு பேரும் வந்து பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து பண்ணால் பயங்கரமாக ஜாலியாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து வரீங்களா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவும் வந்து சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ஆல்ரெடி வந்து கிச்சன் ஒர்க் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஏதோ ஒரு வேலையை வந்து பின்னாடி நின்றுட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே அந்த அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்கும்போது தான் இந்த மாதிரியான ஒரு டாக் வந்து போகுது. வெண்பாவும் வந்து அதுக்கப்புறம் இந்த சுடரும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு, வீடியோ வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம் தானே வந்து நானும் வந்து வீடியோக்குள்ளே வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து தனியாக வந்து உக்கார வைக்கிறாங்க. அது எதுக்காக வந்து உக்கார வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைனிங் ஹாலில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து விழுந்துட்டுருக்கு போல். ஸோ அதை வந்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு தமிழ்நாடை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு வந்து முதல் உரிமை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தாலி தான். ஸோ அந்த தாலி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து தெரிஞ்சதும் அதை வந்து இந்த தாலியை வச்சு ஏதாச்சும் ஒரு ட்ராமா வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ தாலியை வச்சு ட்ராமா வந்து பண்ணுறாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பெருசாக வந்து பண்ண போகிறாங்க. அதை வந்து விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும், இல்லை மல்லியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும், வேறு யாராச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும். இதை வந்து இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தா அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்ன இது, இந்த ரேணுகாவை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சூப்பேற்றி விட்டால் இந்த மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்ருவாங்க. அவள் பாட்டுக்கு வந்து அவள் வந்து வேலையை வந்து பார்த்துக்கிட்டு சைலண்ட்டாக வந்து போயிடுவாள். இந்த அண்ணக்காவடிக்கு வந்து இவ்வளோ திமிரு ஏறி இருக்கா, என் தம்பியை வந்து தூண்டி விட்டு இவ வந்து குளிர் காயிறாளே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்ருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது. இந்த சுடர் வந்து பண்ணுற வேலை வந்து அவங்களுக்கும் தெரியக்கூடாது, இவங்களுக்கும் வந்து புரிய வரக்கூடாது என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அப்படி வந்து பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏன்னா ஒரு தெரிய வந்துருச்சு சுடர் வந்து மல்லியை வந்து டார்கெட் வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா இவங்க வந்து கூட சேர்ந்துக்கிட்டு இன்னுமே வந்து ஏற்றி ஏற்றி வந்து விடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கூட்டணி வந்து பெருசாகிடும். அதுக்கப்புறம் வந்து மல்லி மட்டும் வந்து தனிமரமாக நிற்க வேண்டியதாக வந்து போயிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.